VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே 1ஆம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதில் ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மைதான். ஆனால் அது யார் அப்போ ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலராக வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில் உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறையா இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்போத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எந்தெந்த விஷயங்கள்ல ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல தனக்காரகனான குரு வந்து உட்கார்றார். ராசிக்கு 5 குடையவர் 8 குடையவர் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சொசைட்டியில வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கிற ஒரு புகழ், கௌரவம், அந்தஸ்து அதை குறிக்கக்கூடியது. ஸோ குருவும் வந்து அதே மாதிரி தான் வந்து புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் கௌரவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்.
ஸோ அப்படிங்கும்போது அவரே வந்து அங்கே உட்கார்றாரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதொரு பலன் இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம், கிடைக்க வேண்டிய அந்தஸ்து எல்லாமே கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உங்களுக்கான ரெக்கக்னைசன் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதை நீங்கள் கண்டிப்பாக கிராப்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செய்தொழில் எதுவாகினும் நல்லாவே நடக்கும், ஜீவனம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. குரு அங்கே உட்கார்ந்துக்கிறதுனால 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் உட்கார்றதுனால உங்களை ஜீவனம் பாதிக்கப்படாது. ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுத்து உங்களோட ஜீவனம் பாதிக்காமல் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை தன்னோட 5ஆம் பார்வையாக கொடுக்கிறார். அப்போ 2ஆம் இடம் அப்படிங்கும்போது குடும்பத்தை குறிக்கக்கூடியது, குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தது, சண்டை சச்சரவுகள் இருந்தது, அதெல்லாமே போகி ஒரு நிம்மதியான நிலை வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ எல்லாருமே வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே குடும்ப அங்கத்தினர் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பேச்சில் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இனிமேல் பேச்சு இந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறவங்க தான் இருந்தாலுமே வந்து இப்போ இந்த ஒரு வருடம் ரொம்ப நேர்மையை கடைபிடிப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு வந்து ஆக்சுவலாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே வந்து வாக்கு கொடுத்தாச்சு அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் குழந்தைகள் இளநிலை கல்வி படிக்கிறவங்க, +2 வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம். சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ நல்லா வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா குருவோட பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுகிறதுனால. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானம் கூடும். 10ஆம் இடத்துல உட்கார்ந்து 2ஆம் இடம் பார்க்கறது அப்படின்னா வருமானத்தை குறிக்கக்கூடியது 2ஆம் இடம், 10ஆம் இடம் ஜீவனத்தை குறிக்கக்கூடியது. அப்படிங்கும்போது வருமானம் கூடினா தான் வந்து ஆக்சுவலாக ஜீவனமும் கூடும். அப்போ கண்டிப்பாக வந்து வருமானம் நல்லபடியாக வந்து நேர்மையான முறையில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் உணவு எடுத்துக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி உணவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதில் கேர் எடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நிறைய எடுக்கிறதுக்கான எண்ணங்கள் உங்களை தூண்டும். ஏன்னா குரு வந்து கொழுப்புக்காரகன், அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது கொழுப்பு சம்பந்தப்பட்ட ஃபுட்ஸை வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் அதில் உங்களுக்கு கவனம் தேவை. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற தனக்காரகன் குரு ராசிக்கு 4ஆம் இடத்தை வந்து தனது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கும்போது என்ன, 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிம்போம்.
எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வசதிகளும் இருந்து நல்ல சுகமாக வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறது தான் வந்து அந்த 4ஆம் இடம். ஸோ அப்படிங்கும்போது அந்த 4ஆம் இடம் இப்போது குருவால் பார்க்கப்படுறார் ஜீவனஸ்தானத்துல இருந்து. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதொரு சுகத்தை கொடுக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு ரிலாக்ஸான ஒரு லைஃப்பை வந்து இந்த 1 இயர் கொடுக்கும். அதே மாதிரி புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பீரியடில் போய் வாங்கலாம். நல்ல ஒரு கார் அமையும். புதுசு வாங்கினாலும் சரி, நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கினாலும் சரி, கார் வாங்கணுங்கிறவங்க இந்த பீரியடில் போய் தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி புதுசாக பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இந்த பீரியடில் வந்து தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு அதை நீங்கள் இஎம்ஐ போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரெடி கேஷாக கொடுத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்லதொரு வாகனம் உங்களுக்கு அமையும். ஸோ வாகன ஸ்தானத்தை வந்து ஆக்சுவலாக குரு பார்க்குறார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல வாகனம் அமையும். போக பிரிந்திருந்த உறவினர்கள் வந்து உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே சில மனக்கசப்புகளால் வந்து உறவினர்கள் பிரிந்து போயிருந்தாங்கன்னா இப்போ வந்து உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்லை வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்க இப்போது அந்த வீட்டு கிரகப்பிரவேசமோ அல்லது ரெஜிஸ்ட்ரேஷனோ வந்து தாராளமாக வந்து நடத்தலாம். சரி, ஒரு சில பேர்த்துக்கு வந்து வீடு கட்ட ஆரம்பித்தேன், நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனையினால நின்றுச்சு, அது பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஆரம்பிக்கலாம். இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா மலமலன்ட்டு கட்டி முடிச்சிடும். ஸோ ஈஸியாக கட்டி முடிஞ்சு இந்த வீடுங்கிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் தாராளமாக வெளியே வரலாம். சரி, ஏற்கனவே நான் கடன் தொல்லையால் வந்து நிறைய வந்து அவதி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம். அந்த கடனை எல்லாம் தீர்த்துட்டு சும்மா ஃப்ரீயாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான நல்லதொரு காலம். ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்காந்து தன்னோட 9ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தாராளமாக வெளியே வர முடியும். நீங்கள் தெளிவாக செயல்பட்டால் உங்கள்கிட்ட உள்ள வருமானமும் கூடும், ஜீவனமும் கூடும். அப்படிங்கும்போது அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு தெளிவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக வந்து கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்களோட எதிரிகளாக நினைத்த, உங்களை எதிரிகளாக நினைத்தவர்கள் எல்லாருமே உங்கள்கிட்ட இப்போ நட்பு பாராட்டி வருவாங்க. ஸோ எல்லா எதிரிஸும் வந்து எனிமீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பிடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். ஏதாவது உடல் உபாதையினால் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, இது வரைக்கும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து இப்போது அது சரியாகி ரெக்கவர் ஆகி நீங்கள் சீக்கிரமே வந்து வெளியே வருவீங்க.
வேலை இல்லை, ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன் நான், எனக்கு கிடைக்கல, அல்லது நான் இருக்கிற வேலையில் ஏற்கனவே வேலையில் இருக்கேன், ஆனால் அந்த வேலையில் திருப்தி இல்லை, இல்லை நான் வேலையில் இருக்கேன், நான் ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறேன், அதுக்கு இன்னும் கிடைக்கல, இல்லை சம்பள உயர்வு கிடைக்கல. ஸோ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்போ வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆக்சுவலாக கம்பெனிஸே வந்து உங்களோட சேவை எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து தேடும். ஸோ நீங்கள் முயற்சிகள் தாராளமாக பண்ணலாம். புது கம்பெனிஸுக்கு அப்ளை பண்ணணும், தாராளமாக இப்போ அப்ளை பண்ணலாம். இல்லை ப்ரெசன்ட் கம்பெனிலேயே வந்து நீங்கள் ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அது சுமூகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக பேங்க் செக்டார்ஸ், வங்கியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஏற்றமான காலம். நல்ல ஒரு லாபகரமாக முடியும். வருமானமும் கூடும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே சீக்கிரமே நடக்கும் இந்த குரு பெயர்ச்சினால. ஸோ ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் கை கொடுத்தது அப்படின்னு சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 100% உங்களுக்கு கை கொடுத்து உங்களை மேலே தூக்கிவிடும். எந்தெந்த விஷயங்கள்ல ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம், அதில் ஜெயிக்கலாம். பேச்சில் நேர்மை, அதில் ஜெயிக்கலாம். வருமானம் கூடும், அதில் ஜெயிக்கலாம். அதே மாதிரி கார், பைக் அந்த மாதிரியான வாகனங்கள் வாங்குறதுலையும் நீங்கள் ஜெயிக்கலாம். வீடு வாங்குறதுலையும் சரி, வீடு கட்டுறதுலையும் சரி ஜெயிக்கலாம். கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தாராளமாக ஜெயிக்கலாம். ஆரோக்கியத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம். உத்தியோகத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம். இதற்கு எல்லாமே நான் சொன்ன மாதிரி உங்களோட சொந்த ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.